டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸில் விலை கம்மியிலேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சேலை, பூனம் சேலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையான சேலைகளும் இருக்குது. காட்டன் சேலைகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவான விலையிலே கொடுத்துட்ருக்காங்க. ஆண்கள் ஃபெஸ்டிவலுக்கு அதிகமாக பயன்படுத்துகிற ஷர்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரியான கலர் ஷர்ட்ஸ், அதே நேரத்தில் அந்த ஒரே மாதிரியான அந்த சில்க் பேட்டர்னில் இருக்கிற பட்டு வேஷ்டி சட்டைகள், அது மாதிரியான கலெக்ஷன்ஸும் சூப்பர் சூப்பராக வச்சிருக்காங்க. அதே நேரத்தில் jeans pant, cotton pant, lycra pant, இது மாதிரியான எல்லா விதமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. போலோ ஃபிட் கலெக்ஷன்ஸும் இங்கே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கோட் டைப் மாடல்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே வச்சிருக்காங்க. விலை ரொம்ப கம்மியாக ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. இதோட சேர்த்து ஒரு பேண்ட்டும் வந்துடுது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து நேரில் வந்து பார்த்து வாங்கிட்டு போங்க. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து அம்பர்லா டாப். இங்கே வந்து டாப் கலெக்ஷன்ஸ் வெறும் நூற்றி நாற்பது ரூபாலேருந்து ஏழ்நூறு, எட்நூறு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரேஞ்சில் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஆனால் குவாலிட்டியில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் கிடையாது. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ சூப்பரானது வச்சிருக்காங்க. வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மதுரை Kamarajar Salai யில் இருக்கிற Vasavi textiles தான் இருக்கிறோம். இங்கே குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமான ஆடைகள் ஒரே இடத்துல இருக்குங்க. பெண்களுக்கு ஏற்ற மாதிரியான சாரீஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸில் விலை கம்மியிலேருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பட்டு சேலை, பூனம் சேலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையான சேலைகளும் இருக்குது. காட்டன் சேலைகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவான விலையிலே கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபேன்சி, பூனம், பட்டு, ஷிஃபான் இப்படி எல்லா விதமான கலெக்ஷன்ஸையும் சாரீஸில் வச்சுருக்கிறாங்க. நீங்கள் வந்து நேரில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி போயிடும். விலையும் ரொம்ப கம்மியாக, அதே நேரத்தில் குவாலிட்டியான சாரீஸை வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சாரீஸ்க்குனே ஒரு தனி செக்ஷன் போட்டு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அதுதான் இவங்களோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் குயின் சாரீஸ்னே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற சாரீஸ் தான் இந்த சாரீஸ். ஏன்னா அவ்வளோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி தான் இப்போதைக்கு நிறைய இளம் பெண்கள்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. காலேஜ் லேடிஸ், அதே நேரத்தில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, அதே நேரத்தில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறவங்களுக்கு, இது மாதிரி எல்லாத்துக்குமான சேலைகளும் இருக்குது. இப்போ வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்குமான சேலைகள், அதே நேரத்தில் காட்டன் சாரீகள், ஈஸியாக கம்ஃபர்டபுளாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய சாரீஸும் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே நீங்கள் பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம், கொடுக்க கொடுக்க கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. இப்போ யூனிஃபார்ம் தேவைப்படுது, இல்லாட்டி ஒரே மாதிரியான குரூப் சாரீஸ் தேவைப்படுது அப்படின்னாலும் எக்கச்சக்கமான சேலைகள் வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா போதும். செட் சாரீஸ்லாம் இங்கே அவ்வளோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னும் வாங்க அடுத்தடுத்த செக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மென்ஸ்வேர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். அதே நேரத்தில் ஃபார்மல்ஸ் ஆகட்டும், கேஷுவல்ஸ் ஆகட்டும், பார்ட்டி வியர்ஸ் ஆகட்டும், இப்படி எல்லா விதமான ஆடைகளும் ஒரே இடத்துல வச்சிருக்காங்க. இப்போ ஆண்கள் ஃபெஸ்டிவலுக்கு அதிகமாக பயன்படுத்துகிற ஷர்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரியான கலர் ஷர்ட்ஸ், அதே நேரத்தில் அந்த ஒரே மாதிரியான அந்த சில்க் பேட்டர்னில் இருக்கிற பட்டு வேஷ்டி சட்டைகள், அது மாதிரியான கலெக்ஷன்ஸும் சூப்பர் சூப்பராக வச்சிருக்காங்க. அதே நேரத்தில் jeans pant, cotton pant, lycra pant, இது மாதிரியான எல்லா விதமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. போலோ ஃபிட் கலெக்ஷன்ஸும் இங்கே இருக்குது. இந்த பேண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதே நேரத்தில் பார்ட்டி வியர்ஸ், கேஷுவல் ஷர்ட்ஸும் இங்கே வந்து அட்டகாசமாக இருக்குங்க. ஆண்களுக்கு தேவையான ஒரு செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து கலெக்ஷன்ஸ் அடுக்கி வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லும். அதே நேரத்தில் குழந்தைகளுக்கான செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ்லாம் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி விலையிலேருந்தே இருக்குது. அதே நேரத்தில் பெண் குழந்தைகளுக்கான ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து கவுன் டைப்பான ஃபேன்சி ட்ரெஸ் தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இது எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் போட்டிங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்காகட்டும் சரி, அதே நேரத்தில் ஒரு விழாவுக்காகட்டும் சரி, பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ்க்கும் சரி, இந்த மாதிரி எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸ்க்கும் நீங்கள் போடலாம். இந்த மாதிரியான குழந்தைகளுக்கான கலெக்ஷன்ஸ் ஏராளமாக நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரத்தில் இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது சராரா மாடல்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஸ்டோன் ஒர்க் வந்து ஃபுல்லாக பண்ணி ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதே மாதிரி வந்து ஓப்பன் டாப் டைப்லேயும் இருக்குது, இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்லேயும் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான நிறைய கலெக்ஷன், நிறைய கலர்ஸில், நிறைய ஒர்க் பேட்டர்னில் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு தான் இங்கே சொல்லணும். இதே மாதிரி ஃபேன்சி கலெக்ஷன்லேயே இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக் டைப் மாடல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கலரை பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் நிறைய கலர்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோட் டைப் மாடல்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே வச்சிருக்காங்க. விலை ரொம்ப கம்மியாக ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. இதோட சேர்த்து ஒரு பேண்ட்டும் வந்துடுது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து நேரில் வந்து பார்த்து வாங்கிட்டு போங்க. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட் டைப் மாடலே, ஷார்ட் டாப் மாடல்னு சொல்லுவாங்க. இதோடு சேர்த்து ஒரு பேண்ட்டும் வந்துடுது. இதே மாதிரியான எக்கச்சக்க கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக சூப்பராக குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோட் டைப் மாடல் தான். இது பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கான ஒரு செக்ஷன்னே சொல்லலாம். பிரத்யேகமாக வந்து Vasavi textiles வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. சரி, இந்த மாதிரி ஃபேன்சி டைப் தான் இருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லை, பட்டு டைப்பும் இருக்குது. இப்போ நிறையா குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் வந்து பட்டு பாவாடை சட்டை வந்து போடுறது வந்து ரொம்ப ரொம்ப விரும்புகிறாங்க. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸில் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒர்க் பண்ணது, நிறையா ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற நெட் கிளாத் மாடல்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபுல்லாகவே நெட் கிளாத்தில் வந்துடும். அதே நேரத்தில் எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்கு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ கிராண்டாக எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்கிற இந்த மாடல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான விலைக்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கேட்லாகோடையே உங்களுக்கு வந்துடும். இது போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேட்லாகோடையே வந்துடும். இது மாதிரியான எக்கச்சக்கமான ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ், ப்ரீமியம் கலரில் உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அதுதான் வந்து சூப்பரான விஷயமே. இன்னும் பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ், அதே நேரத்தில் வீட்டில் குழந்தைங்க போட்டுக்கிறதுக்கு அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸும் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க Vasavi textiles. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான செக்ஷன் சொல்லலாம். ஏன்னா பெண்களுக்கான செக்ஷன் சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு டாப்ஸ் எக்கச்சக்கமான வெரைட்டிஸில் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது வந்து அம்பர்லா டாப். இங்கே வந்து டாப் கலெக்ஷன்ஸ் வெறும் நூற்றி நாற்பது ரூபாலேருந்து ஏழ்நூறு எட்நூறு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ரேஞ்சில் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஆனால் குவாலிட்டியில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் கிடையாது. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ சூப்பரானது வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் பார்த்தீங்கன்னா கோட் டைப் மாடல்னு சொல்லுவாங்க. இந்த கோட் டைப் மாடலில் பிளாக்கில் எக்கச்சக்கமான கலர்ஸில் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் எவ்வளவு கிராண்டான லுக்கு, ஒரு சூப்பரான லுக் கொடுக்குது அப்படின்னு சொல்லி தெரியும். இதே மாதிரியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயும் நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக கொடுத்துட்ருக்காங்கிறதா இங்கே ஆச்சரியம் மட்டுமே விஷயமாவே இருக்குது. இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த டிசைன் பார்க்கலாம் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானை கிளி இந்த மாதிரியான போட்டு ஒரு டிசைன் வந்து பிரிண்டட் வந்து பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லு, எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இது மாதிரியான டிஃப்ரெண்ட் சைஸ்லேயும் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. அதனால் நீங்கள் சைஸ் கிடைக்குமாங்கிற அந்த எந்த விதமான பயமும் தேவையில்லை. நம்ம கடைக்கு வந்தீங்கன்னாலே போதும், உங்களுக்கான சைஸை உங்களுக்கான பட்ஜெட்டில் உங்களுக்கு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த மாடல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணி ரொம்ப ரொம்ப சூப்பராக கிராண்டான ஒரு டிசைன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி விலை. இதோட விலையை வந்து பார்த்திங்கன்னா அறுநூத்தறுபது ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏழ்நூற்றறுபது ரூபா ரேட்டை அறுநூத்தறுபது ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க ஆஃபர் ப்ரைஸில். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்குங்க.
Baggy pants, jeans pant, cotton pants எல்லா விதமான பேண்ட்ஸும் இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்கில் அதிகமாக போயிட்டு இருக்கிறது வந்து உங்களுக்கே தெரியும். பேகி பேண்ட்ஸ்லாம் வந்து இங்கே கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டாப்ஸ் கலெக்ஷன். இவ்வளோ டாப்ஸ் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் அட்டகாசமாக அற்புதமாக இருக்குது போதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எம்ப்ராய்டரி வச்சு ஒரு அருமையான டிசைன் கலெக்ஷன்ஸ் உள்ள ஒரு மாடல் டாப் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இதோட கிளாத்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக லைட் வெயிட்டாக இருக்கும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மாடல். இது அம்பர்லா டைப்புன்னு சொல்லுவாங்க. பட்டன் வச்சு ஒரு அருமையான டிசைன்ஸ் கலெக்ஷனோட இந்த மாடல் வந்து வருதுங்க. இது வந்து எல்லா விதமான சைஸ், எல்லா விதமான கலெக்ஷன்ஸ்லையும் நம்மகிட்ட இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிக் சைஸ் ட்ரிபிள் எக்ஸ்எல்லே நம்மகிட்ட கிடைக்குது. இது இந்த மாதிரி மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்குமே அவைலபிளாக இருக்குங்கிறது தான் ஆச்சரியமான விஷயம். இதில் டார்க் கலர்ஸாக நிறைய பேட்டர்ன்ஸ் வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சது, ஸ்டோன் வைக்காதது, எம்ப்ராய்டரி ஒர்க்கு, அது மாதிரியான டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல்லையும், அதே போல் டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ் இந்த மாதிரியான டிசைன் கலெக்ஷன்ஸ்லையும் X L, double X L, triple X L, five X L வரைக்குமே இங்கே கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதனால் நீங்கள் சைஸுக்கு எந்த விதமான அச்சமும் தேவையில்லை, தாராளமாக வரலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோல் மாடல் பார்க்கவே அவ்வளோ கிராண்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். டசல்ஸ்லாம் வச்சு அவ்வளோ செம்மையான ஒரு மாடல் தான் இங்கே நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதெல்லாம் வந்து பெண்களுக்கான டிஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. இப்போ ஜீன்ஸுக்கு டாப்பு போடுறது அந்த மாதிரியான மாடல்ஸ் வச்சுருக்காங்க. லெகின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் டைப், ஆங்கிள் டைப், அது மாதிரி எல்லா டைப்பும் இருக்குது. X L, double X L, triple X L வரைக்கும் வச்சுருக்காங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபிட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி எண்பது ரூபாய்க்கும், ஆங்கிள் ஃபிட்லாம் வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்குமே கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் நீங்கள் நேரில் வந்து பார்க்குறப்ப டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும். மதுரை காமராஜர் சாலையில் இருக்கிற Vasavi textiles வந்து சிறியவர் முதல் பெரியவர் வரை ஆண்கள், பெண்கள் இப்படி அனைவருக்குமான ஆடைகள் ஒரே இடத்துல இருக்குது. அதுதாங்க ஸ்பெஷாலிட்டி. இப்போ நம்ம பார்த்துருக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெறும் சாம்பிள் தான். நேரில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ், எக்கச்சக்கமான ஃபேப்ரிக் டைப், எக்கச்சக்கமான ப்ரைஸ் ரேஞ்ச், இப்படி நிறைய விதமாக நிறைய டைப்பில் இருக்குது. அதனால் தாராளமாக நீங்கள் இந்த தீபாவளிக்கு நம்மளோட Vasavi textiles வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியில் இருக்க எல்லாத்துக்குமே கடை ஏறி இறங்காமல் ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணணும்னா அதுக்கான best choice Vasavi textiles, Madurai Kamarajar Salai road.